கொள்முதல் நிலையங்களில் நடைபெறுகிற முறைகேடுகளை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துகிற நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும், இந்த கடையநல்லூர் மண்ணில் மானத்தோடும் அறிவோடும் வீரத்தோடும் வாழ்ந்து வருகிற எம் தமிழ் சாதியின் சொந்தங்களுக்கும் பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தம்பியின் புரட்சிகரமான வணக்கம். அரசு கொள்முதல் நிலையங்களில் முறைகேடு என்று கண்டன ஆர்ப்பாட்டம். எதற்காக அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் முறைகேடு? அரசே ஒரு முறைகேடான அரசு, அது முறைகேடான பிறந்த அரசு. அந்த திராவிட தத்துவமே ஒரு முறைகேடான தத்துவம். திமுகவே ஒரு முறைகேடுகளால் சூழ்ந்த ஒரு அரசு. அப்ப அரசு கொள்முதல் நிலையங்கள் மட்டுமா முறைகேடு? ஒட்டுமொத்தமாக அரசு நடத்துகிற அத்தனை துறைகளிலும் முறைகேடு நடக்கிறது. அன்பிற்குரிய மக்களை, நீங்க வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல, ட்விட்டர்ல, சமூக வலைதளங்கள்ல புகைப்படங்களை பார்த்திருப்பீங்க. நெல்லை குவித்து வைத்திருக்கக்கூடிய நெல் நிலையங்கள், கொள்முதல் நிலையங்கள் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் ஒரு திரை கூட இல்லாமல் சாதாரண ஒரு சீட்டை போட்டு மூடி இருக்க நெல்லு பூரா மழையை நனைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் பார், அந்த மதுக்கடைகளை, மது மொத்த விற்பனை நிலையங்கள், இல்ல மது உற்பத்தி ஆலைகள் பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கிறது. குடிக்கிற சாராயத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கிற இந்த அரசாங்கம் சாப்பிடுகிற சோற்றுக்கு, சாப்பிடுகிற அரிசிக்கு பாதுகாப்பு கொடுப்பது கிடையாது. திமுகவோட தேர்தல் அறிக்கையில விவசாய நிலங்களை வேறு ஒரு பயன்பாட்டுக்கு நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இருக்கிறது. மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு வருவதற்கு முன்பாக, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக கரும்பு காட்டுக்குள்ள போய் விவசாயிட்ட போயிட்டு குறை கேட்டாங்க. கரும்பு காட்டுக்குள்ள நல்ல ஷூ போட்டுக்கிட்டு, பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு, கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் சாலை போட்டுக்கிட்டு, சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஜெயலலிதா ஆட்சியில உங்களுக்கு தண்ணி வரலையா? ஜெயலலிதா ஆட்சியில உங்களுக்கு மின்சாரம் வரலையா? ஜெயலலிதா ஆட்சியில உங்களுக்கு என்ன விவசாய பொருள் உற்பத்தி பொருட்களுக்கு விலை இல்லையா அப்படின்னு கேட்டார். தஞ்சாவூர்ல போய் நின்னுக்கிட்டு கேட்கிறாரு. விவசாயம் சூழ்ந்து இருக்கிறான். ஐயா ஸ்டாலின் பேசுறாரு, சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் கலைஞர் மகன் வந்திருக்கிறேன், ஆக அந்த வகையில உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. தண்ணி வரலையா? உங்களுக்கு தண்ணி வரலையா? இந்த அதிமுக ஆட்சி ஒரு கேடுகட்ட, அதிமுக ஆட்சி ஒரு கேடுகட்ட ஆட்சி, உங்களுக்கு மின்சாரம் வரலையா? ஆக அப்படின்னாரு. ஏய், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லையா? 50 வருஷமா உங்க அப்பனை நீங்க தான் பிரச்சனை விவசாயி சொன்னாரு. நீ உங்க அப்பன் தான் 50 வருஷமா பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் ஆயிட்டாரு. தமிழ்நாடு முழுமைக்கு உள்ள விவசாயிகள் போராட்டம். பரந்தூர்ல 5000 ஏக்கர் விவசாய நிலங்களை பறித்து வானூர்தி நிலையம் கட்டுவதற்கு, ஏர்போர்ட் கட்டுவதற்கு சென்னை பரந்தூர்ல காஞ்சிபுரம் பக்கத்துல 5000 ஏக்கர். இந்த அன்பிற்குரிய மக்கள், யாராவது இந்த கடைகளூர்ல வாழ்கிற மக்கள், படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், அரசியல் புரிந்தவர்கள், நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம இந்திய நிறுவனத்துக்கு, இந்திய அரசுக்கு தனியா பிளைட் இருக்கா? பிளைட் நமக்கு பிளைட் இல்ல, எல்லாம் வித்துட்டான். ஏர் இந்தியா நிறுவனத்தை வித்துட்டா, இந்தியன் ஏர்லைன்ஸ் வித்துட்டா, நமக்கு தனியா பிளைட் இல்ல. ஆனா என்ன பண்றான்? 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட் எதை அழித்து? விவசாய நிலத்தை அழித்து. இப்ப எங்க ஊர்ல வீராணத்துல ஒருத்தன் 50 எருவு மாடு வச்சிருக்கேன். அந்த 50 எருவு மாட்டி வித்துட்டான். 50 எருவு மாட்டி வித்துட்டு அந்த 50 எருவு மாட்டை வித்த காசுல ஒரு 10 ஏக்கருக்கு தொழுவம் கட்டுறான். தொழுவம் ஏன்னா முட்டா பையில எருவு மாட்டை பூரா வித்துட்டு ஏண்டா தொழுவம் கட்டுற? ஆனா மாடே இல்லைன்னு கேட்டா, ஏண்டா நான் மாட்டை பூரா வித்துட்டு தொழுவம் கட்டுறது முட்டா பையனா? அவன் பிளைட்டை பூரா வித்துட்டு ஏர்போர்ட் கட்டுறானே, அவன் எவ்வளவு பெரிய முட்டா பையன்? மாட்டை பூரா வித்துட்டு தொழுவம் கட்டா எவ்வளவு பெரிய கேடு கட்டத்தனமோ அப்படித்தான் அவன் பிளைட்டை பூரா வித்துட்டு தனியார் கொடுத்து ஏர்போர்ட் கட்டுறான். அந்த ஏர்போர்ட்டுக்கு மத்திய அரசு கட்டுகிறது அதானி ஏர்போர்ட். அந்த ஏர்போர்ட்டுக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது? 5000 ஏக்கர் நிலத்திற்கு. அவ யாருக்கு இது வேலை செய்யுது? ஆனா ஆட்சி வருவதற்கு முன்பாக விவசாய நிலத்துல நெல்லு காட்டுக்குள்ள பசுமையர் நிலத்துல ஐயா ஸ்டாலின் போயிட்டு பச்சை துண்டை கட்டிக்கிட்டு ஒரு விவசாயத்தை பேசுறாரு. நமக்கு நாமே நடைபெற போறாரு. துண்டை கட்டிக்கிட்டு போயிட்டு சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எப்படிப்பட்ட முதலமைச்சர் நீங்க தேர்ந்தெடுக்கீங்க பாருங்க. எப்படிப்பட்ட முதலமைச்சர்? விவசாயத்தால் உழைக்கக்கூடிய முதலமைச்சர். பதனினாலே இயற்கையா அது இனிப்பா தான் இருக்கும். அது உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். பதனில இனிப்பா தான் இருக்கும். அவரே கேட்கிறாரு, பதனி இனிப்பா இருக்காது, சக்கரை போட்டுக்கலான்னு. பதனில சக்கரை போட்டுக்காரு கேட்கிற ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்குனா அவருக்கு என்ன தெரியும் விவசாயத்தை பத்தி? அவர் நெல்லு அரிசி என்பது உழைக்கக்கூடிய முதலமைச்சர். பதனினாலே இயற்கையா அது இனிப்பா தான் இருக்கும். அது உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். பதனில இனிப்பா தான் இருக்கும். அவரே கேட்கிறாரு, பதனி இனிப்பா இருக்காது, சக்கரை போட்டுக்கலான்னு. பதனில சக்கரை போட்டுக்காரு கேட்கிற ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்குனா அவருக்கு என்ன தெரியும் விவசாயத்தை பத்தி? அவர் நெல்லு அரிசி என்பது அது செடியா, அது புல்லா, அது கொடியா, அது மரமா தெரியாது. அரிசி எதுல உற்பத்தி ஆகுது, நெல் எதுல உற்பத்தி ஆகுது தெரியாது. அவரைக்காய் கொடியா செடியா அது மரமா தெரியாது. தக்காளி செடியில காய்க்குமா கொடியில காய்க்குமா தெரியாது. புடலங்கா படருமா படராதா, அது மரமா வளருமா தெரியாது. ஒரு மானாவும் தெரியாது.
அப்படிப்பட்ட ஆளை முதலமைச்சராக நெல் கொள்முதல் நிலையத்துல முறைகேடு நடக்குமா நடக்காதா? ஒட்டுமொத்த நாடு முழுக்க இன்றைக்கு இதை விவசாயிகள் போராடுறான். ஒட்டுமொத்த நாடு முழுமைக்கும் அது தெரிஞ்ச கூடாது என்பதற்காக, விவசாயிகளுடைய பிரச்சனை தெரிஞ்சிடக்கூடாது, விவசாய போராட்டம் தெரிஞ்சிடக்கூடாது என்பதற்காக முட்டு கொடுப்பதற்காக திமுக முட்டு கூட்டம். ஐயா ஸ்டாலின் ஆட்சி பாலாறும் தேனாரும் ஓடிக்கிட்டு இருக்கு. பாலாறும் தேனாரும். தாமிரபரணியில முன்னாடி தண்ணி ஓடிச்சுங்க, ஸ்டாலின் வந்தோடனே தேன் ஓடுது. நக்கிட்டு போ, நல்லா நக்கு, நாலு நக்கு நக்கு, தேன் ஓடுது இல்ல. அதுவும் கடையநல்லூர்ல எங்க மாமங்க இஸ்லாமியர்கள், எங்க மாமா மாப்பிள்ளை, எங்க மாமனும் எங்க மாப்பிள்ளைகளும் திமுக கொடுக்கிற முட்டு மாதிரி உலகத்துல கிடையாது. இதே சிஏஏ கூட்டம், இதே என்ஆர்சி, இதே என்பிஆர், இந்த திடல்ல 10,000 பெண்களை நடு ரோட்ல உட்கார வச்சான். அந்த சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் ஆதரித்தது இந்த திமுக. எங்க இஸ்லாமிய தாய்மார்கள், எங்கள் மாமியார்கள், எங்கள் மாமிகளை நீ பர்தாவோட ரோட்ல உட்கார வச்சது இந்த திமுக. பிஜேபி கொண்டு வர திமுக ஆதரிச்சது. அந்த திமுக தான் இஸ்லாமிய ஓட்டு போறது. எப்படி இஸ்லாமியரை பொறுத்தளவுல குர்ஆன் சொல்லிருக்கிற 5 கடமை மாதிரி 6வது கடமை திமுக ஓட்டு போடுறது. அவங்க நினைக்கிறாங்க கருணாநிதி வந்து நபிகள் நாயகம் மாதிரி ஒரு புனித ஒரு தூதர் அப்படின்னு நம்பிடுறாங்க. நான் கடையநல்லூர்ல வந்து பார்த்தேன், இன்னுமா திமுக ஓட்டு போடுறாங்க. திமுக தேர்தல் அறிக்கை 10 ஆண்டுகளுக்கு மேல இருக்கிற சிறைவாசிகளை இஸ்லாமியர்களை விடுதலை செய்வோம். அதுலயும் ஐயா மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் பேசுறாங்க. அப்பாவி சிறைவாசிகளை, அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை அதிமுக உள்ள போட்டிருக்கு. அது அப்பாவிகள் தானே. அப்பாவிகள் ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் ஆச்சுல, ஏன் விடுதலை செய்யறது? மானம் உள்ள சொரணை உள்ள சூழல திமுக ஓட்டு போட்ட ஒரு இஸ்லாமியர் கூட ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? அப்பாவிகள் என்று தெரிஞ்சும் ஏன் நீங்க உள்ள வச்சிருக்கீங்க? இது இஸ்லாமிய நிறைந்திருக்கிற பகுதி. 26 வருஷமாக தமிழ்நாடு முழுமைக்கு உள்ள எல்லா சிறையிலும் எந்த தப்பும் பண்ணாம அவன் இஸ்லாமியரா பிறந்தான் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக, ஒரே ஒரு காரணத்துக்காக இன்றைக்கும் சிறையில வாழ்றாங்க இஸ்லாமியர்கள். இஸ்லாமியரா பிறந்தது இஸ்லாமிய மார்க்கத்திலே அவன் பின்பற்றது அவன் தவறா? நான் பாளையங்கோட்டை ஜெயில இருந்த 57 நாள் ஒரு பொய் வழக்கை திமுக உலகி வச்சது.
57 நாள் அத்தனை இஸ்லாமிய சிறைவாசிகள் மாச்சு. என்ன சொல்றான் மாப்பிள்ளை, நாங்க உள்ள வந்து 30 வருஷமாச்சு, 26 வருஷமாச்சு, 25 வருஷமாச்சு. பேரறிவாளனுக்காக, ராபர்ட் பயாசுக்காக, சாந்தருக்காக, முருகனுக்காக பேசுகிற நீங்கள் எங்களுக்கு ஏன் பேசுறீங்க என்று கேட்டார்கள். நாங்கள் முஸ்லீமாக பிறந்தது எங்கள் தப்பா? நாங்கள் இஸ்லாம் மார்க்கத்தில் பிறந்தது எங்கள் தப்பா? நபிகள் நாயகத்தை பின்பற்றியது எங்கள் தப்பா? நாங்களும் தமிழன் தானே, எங்களை ஏன் காப்பாற்ற மாட்டீங்கன்னு கேட்கிறான். எத்தனை இஸ்லாமிய குடும்பங்கள் இன்றைக்கு சீரழிஞ்சு போச்சு தெரியுமா? சிறையில வாரம் நான் ஒரு வருஷம் ஜெயில இருந்தேன். என் குடும்பம் அவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு. ஒரு வருஷம் ஜெயிலுக்கு பத்து வாய்ப்போடு தான் இருந்தேன், இருந்தாலும் கஷ்டப்பட்டாங்க. அப்போ 26 வருஷமாக எத்தனை இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் கஷ்டப்படுறான். இந்த திமுக ஆட்சி இஸ்லாமியருக்கு ஆட்சி, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இருக்குன்னா ரம்ஜான்ல வந்து குல்லா போட்டு கூழ் குடிக்கிறதும், பக்ரீத்ல வந்து பிரியாணி சாப்பிடுறது மாதிரி இஸ்லாமியருடைய நண்பன் 10 ஆண்டுகளுக்கு மேல இருக்கிற சிறைவாசிகளை விடுதலை செய்யலாம் என்று சட்டம் இருக்கு. அப்புறம் என்ன மயத்துக்கடா நீ உள்ள வச்சுக்கிற? எதுக்கு வச்சுக்கிற? எதுக்கு வச்சுக்கிற? இதை கேட்கிற ஒரே ஒரு தலைவன் இந்த மண்ணில் செந்தமிழ் சீமான் மட்டும்தான். வேற எவனும் கிடையாது, வேற எவனும் கிடையாது. எவனும் பேச மாட்டான். ஏன்? இஸ்லாமியரை பேசினா இந்து ஓட்டு போயிடும், இஸ்லாமியரை பேசினா இந்துக்கள் ஓட்டு போட மாட்டான். ஓட்டு போட்டா போடு, போடல போ. ஆனாலும் இஸ்லாமியர்கள் எங்கள் மாமன் மச்சான்கள், அவருக்கு நாங்கள் நிற்போம் நிற்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இங்க சிஏ கூட நான் வந்து பேசுனேன், எங்க அண்ணன் பசும்பொன் பேசினாரு, மதி பேசினாப்புல.